அவங்களுக்கு நல்லா தெரியும், அரசியல் தெரியும், நல்ல தமிழ் பற்று உள்ளவர்கள், நல்ல ஞானம் உள்ளவர்கள் எல்லாமே இருந்தும் இந்த மன்னராட்சியை எவ்வளோ அழகாக அவங்க சொல்கிறாங்க பார், சொல்லாமல் சொல்கிறாங்க பார், யாருமே எங்களுக்கு கிடையாது, நாங்கள் மட்டும்தான் அப்படின்னாங்க. எங்கே இருக்கும்? அரசாங்கத்தில் இருக்கிற மன்னர்கிட்ட தான் அப்படி இருக்கும். மன்னர் மட்டும்தான் இருப்பார், வேறு யாரும் பேச மாட்டாங்க, எதுவாக இருந்தாலும் அவர் சொல்கிறது தான். இது ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் ரைட்ஸ் இருக்குது, எல்லாருக்கும் உரிமை இருக்குது, யார் வேணாலும் போட்டி போடலாம். ஆனால் அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இல்லை. இப்போ ஒத்துக்கிறீங்களா? ஏன் அவரே பாவங்க amithshaட்ட போய் கூட்டு வாங்கிட்டு வந்து நிற்கிறாரு, சொல்கிறத கேளு, வேலையை பாரு அப்படின்ட்டுன்னு. எப்படியும் அவரே இன்னும் ஒரு 6 மாதம் 3-2 மாதம் தான் இருக்க போறாரு. நீங்கள் அண்ணாமலை சொல்லிட்டார், amithshaஜி சொல்லிட்டார் போல இருக்கு, விரைவில் அதிமுகவுடன் கூட்டணின்றது அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், நியூஸ் ஏதோ பார்த்தேன். அவரும் சொல்லியிருக்காரு, நான் மீண்டும் ஒரு முறை அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் என் தலைவர் பதவியை இழக்க போறேன்ட்டுன்னு. அதெல்லாம் இழந்துருவார் சீக்கிரம். பயம் 100% பயம் எல்லாருக்கும். ஏன் உதறுது உங்க எல்லாருக்கும்? என்ன அப்படி சொல்லிட்டாரு? என்ன உலகத்துல நடக்காத பொய்யும் புரட்டும் வதந்தியுமா பேசினாரு? உண்மையை தானே பேசியிருக்காரு. அவர் பேசினது உண்மையா இல்லையா? சொல்ல முடியாது. நீங்களே தெளிவாக பேசுறீங்கன்னு ஒத்தின்னு இருக்கீங்க, மாற்றி பேசுனீங்கன்னா கடுப்பாயிடுவேன். என்ன பயம் உங்களுக்கு? அப்போ எல்லாருமே பிரச்சனையில் மாட்டிக்க போறீங்கன்னு அர்த்தம். வருவார், அடிப்பார் உங்களை எல்லாரையும், இன்னும் செய்வார். இது வந்து ஜஸ்ட்டு அப்படி அப்படி லைட்டாக அந்த ஃபர்ஸ்ட் லுக்குன்ற மாதிரி அப்படி எட்டி அப்படி பார்த்துருக்காரு. நீங்கள் தானே கேட்டீங்க பேர் சொல்லு பேர் சொல்லுன்னு. இனிமேல் ஒவ்வொருத்தன் பேராக சொல்லுவார். சொல்லி சொல்லி அவன் செஞ்ச ஊழலை அப்படியே உடைப்பார். 33% பெண்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுங்கன்னா 33% பாலியல் வன்கொடுமை ஜாஸ்தியாக்கி வச்சிருக்கீங்க உங்கள் கட்சியில், உங்கள் ஆட்சியில். நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க 54% குழந்தைகள் திருமணம் ஜாஸ்தியாக இருக்குது சார், வந்த டேட்டா எடுத்து வச்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் 33% இதை ஒதுக்கீடு தானே, ஆனால் இங்கே 33% பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. வேற என்ன பயம்தான்? நீ நல்லாட்சி கொடுக்கலன்னு உனக்கே தெரியுது, உங்களுக்கே தெரியுது. நீ நல்லாட்சி கொடுத்தா எவன் பேசினான்னா எவன் போனானடா, மக்கள் என் பக்கம் நிற்கிறான்னு காலர் தூக்கி விட்டு போகலாம். நீங்கள் இல்லை, அதனால தான் பயந்துக்கிட்டு ஐயோ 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 ஐயோன்னு பயப்படுறீங்க, உதறுது உங்களுக்கு கை காலெல்லாம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கும் பிரதர்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து பொதுக்குழுவில் பேசுனதுக்கு dmk சைட்லேருந்து ஒவ்வொருத்தவங்களும் ரிப்ளை பண்ணிட்டு வர்றாங்க.
கதற ஆரம்பிச்சிட்டாங்களா? கதறட்டும் கதறட்டும்.
எம்பிஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா கனிமொழி அவர்களாக இருக்கட்டும், டிஆர் பாலு அவர்களாக இருக்கட்டும், பேசுனதுக்கு ரிப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி விஜய் அவர்களை நாங்கள் வந்து ஒரு அரசியல்வாதியாகவே பார்க்கல அப்படிங்கிற லெவலில் தான் அவங்களுடைய ரிப்ளை இருக்கு.
யாரு?
கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திமுகவுக்கு போட்டி யாருமே இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. டிஆர் பாலு
அதனால தான் மன்னராட்சின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு புரியுதா? மன்னருக்கு போட்டி யாருமே இருக்க மாட்டாங்க. முதல்ல முடிச்சிடறேன், கனிமொழியை கேட்டு முடிங்க, அதுக்கப்புறம் டிஆர் பாலுக்கு போவோம்.
ஓகே, எல்லாருமே எம்பிஸ் அப்படின்றனால வந்தேன்.
முதல்ல சார், முதல்ல கனிமொழியை முடிங்க சார். அவங்க வந்து வெறும் எம்பி மட்டும் இல்லை சார், பொதுச் செயலர், துணை பொதுச் செயலராக இருக்கிறவங்க, அந்த கேடரில் இருக்கிறவங்க.
ம் ம்
அவங்க வந்து எக்ஸ்-சிஎம் கலைஞரோட மகள். அதனால் அவங்களுக்கு முதல்ல மரியாதை கொடுத்துருவோம். அதான் கரெக்டு தான். அதனால தான் மன்னராட்சின்னாரு. கரெக்டாக இருக்கா? மன்னராட்சியை நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, எதுக்கு சொல்றாரு? போட்டி யாருமே இல்லைன்னா என்ன, ஜனநாயக நாட்டில் போட்டி இல்லைன்னு சொல்றதே வந்து கேலி கூத்தா நான் பார்க்குறேன். கனிமொழி அக்கா சொல்றத ஃபர்ஸ்ட்டு அவங்களுக்கு நல்லா தெரியும், அரசியல் தெரியும், நல்ல தமிழ் பற்று உள்ளவர்கள், நல்ல ஞானம் உள்ளவர்கள் எல்லாமே இருந்தும் இந்த மன்னராட்சியை எவ்வளோ அழகாக அவங்க சொல்கிறாங்க பார், சொல்லாமல் சொல்கிறாங்க பார், யாருமே எங்களுக்கு கிடையாது, நாங்கள் மட்டும்தான் அப்படின்னாங்க.
ம்.
எங்கே இருக்கும்? அரசாங்கத்தில் இருக்கிற மன்னர்கிட்ட தான் அப்படி இருக்கும். மன்னர் மட்டும்தான் இருப்பார், வேறு யாரும் பேச மாட்டாங்க, எதுவாக இருந்தாலும் அவர் சொல்கிறது தான். இது ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் ரைட்ஸ் இருக்குது, எல்லாருக்கும் உரிமை இருக்குது, யார் வேணாலும் போட்டி போடலாம். ஆனால் அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இல்லை. இப்போ ஒத்துக்கிறீங்களா? விஜய் நான் கரெக்டாக சொன்னார், மன்னர் ஆட்சி அப்படின்றத வந்து தெளிவுபடுத்துறாரா? தவளை தன் வாயால் கெடுன்ற மாதிரி அவங்களே ஒத்துக்கிறாங்க.
ஓகே. டிஆர் பாலு அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், இப்போ வந்து துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்கள், பொருளாளர் டிஆர் பாலு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, முந்தா நேத்து கட்சி ஆரம்பிச்ச விஜய் அவர்களுக்கு பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
சொல்லாதீங்க. உங்களை யார் சொல்ல சொன்னா? நாங்களா கேட்டோம்? நீங்கள் தானே சார் வந்து வந்து நிற்கிறீங்க. அவர் எங்கேயா டிஆர் பாலு பற்றி பேசினாரா? ஏங்க அவர் ஃபைட்டு தலைவன் டு தலைவன் ஓடி நிற்குது, நீங்கள் என்ன நடுவில் வந்து இந்த பீஸு உள்ள காமெடி பீஸாக உள்ளே வந்துக்கிட்டு. நாங்கள் செகண்ட் ஹீரோ காமெடி பீஸ்லாம் பார்க்கறதில்ல. எங்கால் ஓடுறோம், எங்கள் தலை விஜய் நான் ஒன்லி தலைவன் டு தலைவன், மோடிஜி ஸ்டாலின்ஜி 2 ஜி தான், வேறு யார் கூடயும் கிடையாது. அவர் அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து நேற்றுக்கு ஆரம்பிச்சோம் முந்தா உங்களை யார் கேட்டாங்க? உங்களை யாரும் கேட்கவே இல்லையே. நீங்களா வந்து ஏன் உள்ள லிஸ்ட்லேயே இல்லாதவங்க நீங்களே ஏன் உள்ளே வரீங்க? நீங்களா வரணுன்ற அவசியம் கிடையாது. எங்கள் அண்ணன் யார்கிட்ட பதில் சொல்லுவோம் அவங்களுக்கு பதில் சொல்லுவார். அவங்கள ரிப்ளை வரும், wait and watch.
Reply almost Annamalai அவர்கள் கொடுத்தாங்க. அந்த ரிப்ளை பார்த்தீங்களா?
என்ன ரிப்ளை?
விஜய் அவர்கள் பொதுக்குழுவில் பேசினதுக்கு அண்ணாமலை அவர்கள்ட்டேருந்து வந்த ஒரு ரிப்ளை வந்து, சும்மா சினிமா டைலாக் ரிலேட்டடெல்லாம் வந்து பார்த்து அவர் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. இது வரைக்கும் ஒரு 3 முறை தான் அவர் வெளியில வந்திருக்காரு. அவருக்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு சீரியஸாக பதில் எடுத்துக்கிட்டு நம்ம பதில் சொல்லணுங்கிற உண்டான தேவை இல்லை அப்படின்ட்டு வந்து
ஏங்க அவரே பாவங்க amithsha போய் கூட்டு வாங்கின்னு வந்து நிற்கிறாரு, சொல்கிறத கேளு, வேலையை பாரு அப்படின்ட்டுன்னு. எப்படியும் அவரே இன்னும் ஒரு 6 மாதம் 3 2 மாதம் தான் இருக்க போகிறாரு. நீங்கள் அண்ணாமலை சொல்லிட்டார், amithshaஜி சொல்லிட்டார் போல இருக்கு, விரைவில் அதிமுகவுடன் கூட்டணின்றது அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நியூஸ் ஏதோ பார்த்தேன். எப்படி இருந்தாலும் தெரிஞ்சு போச்சு கிட்டத்தட்ட.
பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு.
அவரும் சொல்லியிருக்காரு, நான் மீண்டும் ஒரு முறை அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் என் தலைவர் பற்றியே இழக்க போகிறேன்ட்டுன்னு. அவெல்லாம் இழந்துருவார் சீக்கிரம், பாவம் அவரே. அவரும் அப்படிதான். அதனால் அவர் என்னத்த சொல்கிறது, இவர் எதுக்கு நடுவில் வர்றாரு? மோடிஜி
இல்லை, ஆதவ் அண்ணாமலை அவர்களை பற்றியும் பேசியிருந்தார் ஆதவ் அர்ஜுனா அவர்கள்.
யாரு? ஆதவ் அர்ஜுனாலங்க. இப்போ நீங்கள் விஜய்னா பற்றி தானே கேட்டிருக்கீங்க, விஜய்னா பற்றி பேசுவோம்.
ஆமா,
அதெல்லாம் சைடெல்லாம் விட்டுருங்க ப்ரோ, ஒன்லி ஹீரோ மட்டும் பாருங்க ப்ரோ, தலைவனை நோக்கி மட்டும் பயணிப்போம் பிரதர். அதுதான் இந்திய அரசியல் அப்படி தான் இருக்குது. மோடிக்கா கேரண்டி தானே கொடுத்தாங்க, எங்கேயாவது bjp க்கா கேரண்டி நான் கொடுத்தாங்க. அப்போ modi என்ன சொல்கிறோம் அதுதான் நம்ம பேசணும், விஜய் என்ன சொல்கிறோம் அதை பற்றி நம்ம பேசுவோம். எதிர்வாதம் யாருக்கு வைக்கிறாங்க? விஜய்னாக்கு வைக்கிறாங்கல்ல. அதுக்கான கேள்வியை நீங்கள் கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்லிட்டே இருக்கேன். டைம் அதுக்கே இல்லை நமக்கு. நீங்கள் சைடுக்கு போயின்னு இருக்கீங்க, மெயினே நம்ம பேச முடிக்க முடியல, அவ்வளோ இருக்குது. சைடெல்லாம் அப்படி ஓரம் கட்டுங்க, அண்ணாமலைஜிலாம் ஓரம் வைங்க, அதெல்லாம் கணக்கிலே வராது. அது ஏன் காரணன்ற நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கேட்பீங்க அந்த கேள்வி, அப்போ சொல்கிறேன் இதுக்கு தான் அதை நான் சைடுன்னு சொன்னேன்ட்டு.
இப்போ மூத்த பத்திரிகையாளர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஏன் இவ்வளவு ஒரு ஆக்ரோஷமான ஒரு பேச்சு, அதுக்கு உண்டான தேவை என்ன ஏற்பட்டுச்சு? சொல்ல ஒரு விஷயத்த நிதானமா சொன்னாலே அனைத்து தரப்பு மக்கள்கிட்டயுமே போய் சென்றடையுமே, இவ்வளவு ஆக்ரோஷம் வந்து தேவையில்லை.
மரமண்டைங்களுக்கு உரைக்கணும்ல, மரமண்டைங்களுக்கு உரைக்கணும்ல. அதனால தான் வந்து அவ்வளோ ஆக்ரோஷமாக அழுத்தம் திருத்தமாக என்ன நல்ல காதில் உழணும், ஈயங்காய்ச்சி ஊற்றி வச்சுக்கிட்டு எல்லாம் தூங்கி நிற்குதுங்க, அதுங்கெல்லாம் பண்ணணுன்றதுக்காக அவ்வளோ ஆக்ரோஷமாக தெளிவாக பேசுகிறாரு. அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. ஏன் அப்படி தான் பேசணும் இப்படி தான் பேசணும்லாம் யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. ஏன் இஷ்டங்க யார் வேணா. அப்போ சீமான் பேசுறது ஏன் அதுக்கு இது வரைக்கும் சொல்லலை? சீமானோட யாரும் ஆக்ரோஷமாக பேச முடியுமா? அவருக்கு மைக்கே தேவையில்லை. அவர் கத்துனார்னா என் வீட்டுக்கு கேட்கும். அவர் திருநெல்வேலியில் மைக் பேசினார்னா என் வீட்டுக்கு கேட்குங்க. அந்த அளவுக்கு இருக்கும் சத்தம். சென்னையில் இருக்கிற என் வீட்டுக்கு கேட்கும், அந்த அளவுக்கு இருக்கும் சத்தம். மைக்கே தேவையில்லை. அப்புறம் அவரை சொல்லாமல் இவரை மட்டும் ஏன் சொல்கிறீங்க? ஏன்னா அவரோட கருத்து ஆழமாக இருக்குது, அவரோட கருத்து ஆக்ரோஷமாக இருக்குது. அது வந்து செவிட்டில் அடித்த மாதிரி இருக்குது. என்னடா இப்படி பேசுகிறான் இந்த மனுஷன், ஐயோ அப்படின்ற ஒரு கில்ட்டி கான்ஷியஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து உறுத்துது அவர் பேசுறது கேட்கும்போது. அதனால தான் இப்படி நமக்கு என்னடா பதட்டம் வரும்ல, ஒரு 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 பிரமிப்பாக இருக்கும்ல. டப்புன்னு உங்களை ஒரு அரை அரைஞ்சா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அறையில் சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன், ஒரு இது இருக்கும்ல, அந்த மாதிரி அவர் பேசினது நேற்று எல்லாருக்கும் பலார் பலார்னு விட்டா மாதிரி இருந்துச்சு. செவுல்ல நாலு வச்சான் மாப்பிள்ள, செம்மடி அச்சானுங்க போட்டு அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி செவுல்ல விட்டா மாதிரி அடிச்சார் அவர். தப்பே கிடையாது. இப்படி தான் பேசணும். இப்படி பேசினா மட்டும்தான் எல்லாருக்கும் உணரும், உணர்த்தும்.
ஓகே, இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்படுது, இப்போ வந்து கருத்து ரொம்ப தெளிவா வச்சிருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க.
ஒத்துக்கிட்டீங்க எல்லாரும்?
ஓகே, என்னைய விடுங்க, மக்கள் பாக்குற மக்களை ஒத்துக்கணும்.
நீங்க ஒத்துக்கிட்டீங்களா பிரதர்? இல்லை நீங்க ஐயோ அது வேணா பிரதர், நீங்க ஒத்துக்கிட்டீங்களா ஃபர்ஸ்ட்? எனக்கு அதான் தேவை.
கருத்து இல்ல, அதை நீங்க சொல்லுங்களேன்.
நீங்க ஒத்துக்கிட்டீங்களா?
கருத்து
கருத்தை நீங்க ஒத்துக்கிட்டீங்களா? நல்லா பேசுறாரு, தெளிவா வச்சிருக்காரு, ஒத்துக்கிட்டீங்களா?
விஜய் நல்லா பேசினாரு, தெளிவா பேசியிருந்தாரு.
ஒத்துக்கிறீங்க.
ஓகே
அப்பா அப்பா பாத்துங்கப்பா, சூப்பர், ஒத்துக்கிறாருப்பா.
ஓகே, அடுத்த ஒரு கேள்வி. இந்த பக்கம் வந்து எதிர்ப்பு ரொம்ப தீவிரமா இருந்துச்சு அப்படின்னா அது இன்னும் இம்பாக்டை கிரியேட் பண்ணும்ல.
100% கிரியேட் பண்ணுவோம்.
ஏன் அதை சொல்ல வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு,
அதான் கதறாங்கல்ல, இந்த பக்கம் அக்கா கதறுது, அந்த பக்கம் பொருளாளர் கதறாரு, அந்த பக்கம் அவரு, இந்த பக்கம் எல்லாரும் தான் கதறினே இருக்கிறாங்களே.
கதறல்
இனிமே கதறிட்டே தான் இருப்பீங்க.
கதறலா இருக்கிற வரைக்கும் ஓகே, அது கைது நடவடிக்கை ரைடு நடவடிக்கை வரைக்கும் போச்சு அப்படின்னா
செய்ய வெயிட்டிங், I am waiting, அண்ணன் வெயிட்டிங், நாங்களும் வெயிட்டிங். நீ வெய் கண்ணா, நீ தொட்டு பார், அதுக்கப்புறம் உன் நிலைமை என்னமா கெட்டு போகும், கெட்டு பார் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
வெய்ங்க சார்,
இல்ல ஏற்கனவே 2020 காலகட்டம்.
சார் நீங்க வெய்ங்க சார், வெய்ங்கன்றனே. நீங்க குண்டாஸ் போடுவீங்களா? போடுங்க, என்ன வேணுமோ பண்ணுங்க. நீங்கள் செய்யும் ஒரு ஒரு விஷயமும் வரலாற்றில் ஏதாவது மாதிரி வந்து எழுதப்பட போகிறது அவரோட வெற்றி. அதுக்கு ஒரு ஒரு கல் அடுக்கிக்கிட்டே போறோம். செங்கல் ஃபுல்லாக இன்சைடு வந்துச்சு,
ஓகே, அப்போ ஆக்ஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தீவிரமா இருந்துச்சு அப்படின்னு.
அதனால தான் ரியாக்ஷன் இப்படி வருது.
இல்ல நான் சொல்றது இந்த கைது ரைடு அந்த மாதிரியான ஆக்ஷன்.
சார் அவங்க ஆக்ஷனுக்கு சார் அவர் ஆதாரமாக பேசியிருக்காரு. ஏன் உங்களுக்கு இவ்வளோ கதறல? அவர் என்ன சொல்லிட்டாரு? ஏன் இப்படி பயப்படுறீங்க? ஏன் உதறுது உங்க எல்லாருக்கும்?
பயம் இருக்கு, பயம் இருக்கு.
பயம் 100% பயம் எல்லாருக்கும். ஏன் உதறுது உங்க எல்லாருக்கும்? என்ன அப்படி சொல்லிட்டாரு? என்ன உலகத்துல நடக்காத பொய்யும் புரட்டும் வதந்தியுமா பேசினாரு? உண்மையை தானே பேசியிருக்காரு. அவர் பேசுனது உண்மையா இல்லையா? சொல்ல முடியாது. நீங்களே தெளிவா பேசுறீங்கன்னு ஒத்தின்னு இருக்கீங்க. மாத்தி பேசுனீங்கன்னா கடுப்பாயிடுவேன் நான். சரியா? உண்மையை தானே பேசுறாரு. ஏன் வந்து ஒரு 6 மாசத்துக்கு 3 மாசத்துக்கு ஒரு மேடை ஏறி மைக்கை பிடிச்சாலும் ஏன் எல்லாருக்கும் உதறுது? என்ன பயம் உங்களுக்கு? அப்போ எல்லாருமே பிரச்சனையில மாட்டிக்க போறீங்கன்னு அர்த்தம். வருவார், அடிப்பார் உங்களை எல்லாரையும், இன்னும் செய்வார். இது வந்து ஜஸ்ட்டு அப்படி அப்படி லைட்டாக அந்த ஃபர்ஸ்ட் லுக்குன்ற மாதிரி அப்படி எட்டி அப்படி பார்த்துருக்காரு. நீங்கள் தானே கேட்டீங்க பேர் சொல்லு பேர் சொல்லுன்னு. இனிமேல் ஒவ்வொருத்தன் பேராக சொல்லுவார். சொல்லி சொல்லி அவன் செஞ்ச ஊழலை அப்படியே உடைப்பார். பாருங்க நடக்குதா இல்லையான்னு மட்டும்.
ஓகே. பட் இந்த ஒரு இடத்துல சட்டமன்றத்துல வந்து ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு. லா அண்ட் ஆர்டர் பத்தி எல்லாருமே வந்து பேசிட்டு இருக்கீங்க, எதுக்கு அங்கொன்றும் இங்கொன்றும் நடப்பது ஒரு விஷயத்த வந்து சுட்டி காட்டி சின்ன விஷயத்த கூட பூதாகரப்படுத்துறீங்க, அதுவும் எதிர்கட்சிகளுடைய துணையோடு அப்படின்ட்டு வந்து பேசியிருந்தாரு. நேற்று பேசியிருந்தாரு சட்டமன்றத்துல.
அப்படியா? ஓ, அவங்களுக்குலாம் அதெல்லாம் ஒரு 3 வயசு குழந்தைய வந்து 3 மாதம் வச்சு ரேப் பண்ணுறதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்.
அங்கொன்று இங்கொன்றும்
அதான் அங்கொன்று இங்கொன்று தான். அதுதான் அங்கொன்று இங்கொன்றுனா அங்கே எல்லாம் இங்கேயும் எல்லாம் அப்படிதான் நான் சொல்லுவேன். ஒன்று ஒன்று இல்லை, மொத்தமாக நடக்குது. அப்படிதான் பார்க்கணும். 2024 8% ரேப் கேசஸ் ஜாஸ்தியாக இருக்கு. 33% பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை ஜாஸ்தியாக இருக்கு தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டுல.
தமிழ்நாடு NCRB data நான் கொடுக்குறேன். இது ஒன்றும் என் டேட்டா இல்லை, NCRB data. உன் வீட்டு டேட்டா என் வீட்டு எங்கள் அப்பா வீட்டு டேட்டா இல்லை, NCRB data இது. 33% பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை ஜாஸ்தியாக இருக்கு. 8% ரேப்ஸ் ஜாஸ்தியாக இருக்கு. 54% குழந்தை திருமணம் ஜாஸ்தியாக இருக்கு தமிழ்நாட்டில், 54%. அப்புறம் அங்கொன்று இங்கொன்னுமா இதெல்லாம் உங்களுக்கு 2024க்கு நான் சொல்றது வந்து ஜாஸ்தியானது. என்னமோ 8% ஆனது இல்லை, அதுக்கு முன்னாடி எவ்வளோ நடந்துச்சோ அதோட 8% ஜாஸ்தி, 33% ஜாஸ்தி. 33% பெண்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுங்கன்னா 33% பாலியல் வன்கொடுமை ஜாஸ்தியாக்கி வச்சிருக்கீங்க உங்க கட்சியில, உங்க ஆட்சியில. நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க 54% குழந்தைகள் திருமணம் ஜாஸ்தியா இருக்கு சார், வந்த டேட்டா எடுத்து வச்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் 33% இதை ஒதுக்கீடு தானே, ஆனால் இங்கே 33% பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு தமிழ்நாட்டில். அந்த லட்சத்தில் வச்சிருக்கீங்க நீங்க. நீங்க வந்து அங்கொன்று இங்கொன்னுன்னு பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அவ்வளோதான் சார் தெரியும், அங்கொன்று இங்கொன்று தான் தெரியும். நாங்கள் தினம் பார்க்குறோம். ஏன்னா நீங்கள் போகிறது நீங்கள் பார்க்கவே இல்லையே. போய் ரோட்ல பாருங்க, கிருஷ்ணகிரியில் ஆரம்பிச்சு திருநெல்வேலியில் ஆரம்பிச்சு சென்னை வரைக்கும் என்ன நடக்குதுன்ட்டுன்னு. 3 மாசமா ஒரு பொண்ணை, 10வது படிக்கிற பொண்ணை 4 வாத்தியார்கள் சேர்ந்து படிப்பு சொல்ல கொடுக்கிற வாத்தியார் வந்து குடிச்சிட்டு வந்துட்டு அவங்கள வந்து இது பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு உயிருக்கு போராடி அபாஷன் ஆகி உயிர் போராடுற வரைக்கும் போயிருக்குது, கர்ப்பப்பையை தூக்குற அளவுக்கு. இவ்வளோ மோசங்கள்லாம் நடந்திருக்கு. நீங்கள் வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு ஊரை ஏமாத்தி உட்காந்துக்கிறீங்க. 26ல் எது அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு தெரியும். நீங்களும் அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் ஜெயிப்பீங்க. அப்போ புரிஞ்சுப்பீங்க நீங்களும்.
திமுகவினுடைய பேச்சாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு தேர்தலா இருக்கும் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் சொன்னார்ல. ஆமா, வித்தியாசமான தேர்தலாக தான் இருக்கும். திமுக 200க்கு 200, அதிமுக 34, மற்ற கட்சிகள்லாம் சைபர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
யார் சொன்னது?
திமுகவில் இருக்கக்கூடிய பேச்சாளர் பேர் சொல்லலாமா?
சொன்னது யாரு சொல்லுங்க.
போஸ் வெங்கட் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
அவர்லாம் பேச்சாளரா?
அவர் தானே பேச்சாளர் தான், அவர் தான் சொல்றாரு.
அட கம் பண்ணுறங்க சார், காமெடி பண்ணுற பீஸ்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க. முதல்ல அவரால் சொல்ல போகிறோம். அவருக்கு அரசியல் தெரியாதவர்கிட்டலாம் நான் பேச முடியாது. வாதம் வர்றாரான்னு கேளுங்க. அவர்கிட்டலாம் பேசுவோம்னா பேசுவோம். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இருக்கார் அவரு போஸ் வெங்கட்டுக்கு.
திமுகவினுடைய அவர் சொல்றது தலைமை கழக பேச்சாளர்.
திமுக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இருக்கா? திமுக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கொடுத்துருக்காங்களா? கொடுத்தவங்கள பற்றி பேசுங்க சார். அவனெல்லாம் அவரை பற்றிலாம் பேசணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லை.
ஓகே, இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து எனக்கு
இந்த உருட்டுக்கெல்லாம் நம்ம பேச முடியாது. நான் அந்த ஊபி உருட்டு பீப்புளுக்கெல்லாம் நம்ம பேச முடியாது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நீங்கள் கனிமொழி அக்கா கேட்டீங்க பதில் சொன்னேன், டிஆர் பாலு கேட்டீங்க பதில் சொல்கிறேன். அது மாதிரி அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் கேளுங்க, அதுக்கு பதில் சொல்கிறோம். நாங்கள் வேற ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். அந்த சைடு ட்ராக், இந்த ஒட்டு ஒசரெல்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருக்க முடியாது.
ஓகே, இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து விஜய் அவர்கள் நேற்று பேசும்போது எனக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கறதுக்கே அந்த அளவுக்கு வந்து ஒரு நெருக்கடி இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பொதுச் செயலாளர் அவர்களா இருக்கட்டும், புஷியானந்த் அவர்களா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, சுற்றுப்பயணத்துக்கு உண்டான தேதி வந்து கூடிய விரைவில் அறிவிப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதற்கே இவ்வளவு நெருக்கடி அப்படின்னா சுற்றுப்பயணம் போறப்போ எல்லா ஏரியாவிலும் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் வரைக்குமே கூட பர்மிஷன் வாங்க.
கோர்ட்டில் போட்டு வாங்குவோம். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது, கொடுக்கலன்னா கோர்ட்டில் போட்டு வாங்குவோம். இன்னும் மக்கள் எங்கள் பக்கம் ஜாஸ்தி திரும்புவோம்.
அப்ப இன்னும் மெனக்கெடல் ரொம்ப அதிகமா இருக்கும்ல.
200 சீட்டு டெபாசிட் போவோம்.
இல்ல, இன்னும் மெனக்கெடல் ரொம்ப அதிகமா இருக்கும்ல.
என்ன மெனக்கேடு சார்
இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல பெர்மிஷன்னா டக்குன்னு முடிஞ்சிடும், கோர்ட்டுக்கு போனா இன்னும் நாட்கள் எடுக்கும்ல.
கொடுக்கணும். அப்படிலாம் ஒன்றும் எடுக்காது. அதெல்லாம் வந்து இந்த ஹியரிங்கில் போட்டு இமீடியட் ஹியரிங்கில் போட்டு எடுப்பாங்க, அதெல்லாம் செய்வாங்க. அப்போல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்கள் யாரையும் எங்கேயும் தடுக்க முடியாது. மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்கிறது தெரிஞ்சிடுச்சு. அதனால தான் இந்த கதறல்லாம், புரியுதுங்களா? வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லுங்கள், மக்கள் தெளிவாயிட்டான். 26 என்ன பண்ண போகிறோன்றது. 67லும் 77லும் நடந்தது 26இல் நடக்கும். History will repeat.
அப்போ இவ்வளவு நெருக்கடிக்கு என்ன காரணம்? இவ்வளவு விஜய் அவர்
பயம், வேற என்ன பயம்தான். நீ நல்லாட்சி கொடுக்கலன்னு உனக்கே தெரியுது, உங்களுக்கே தெரியுது. நீங்கள் நல்லாட்சி கொடுத்தா எவன் பேசினான்னா எவன் போனானடா, மக்கள் என் பக்கம் நிற்கிறான்னு காலர் தூக்கி விட்டு போகலாம். நீங்கள் இல்லை, அதனால தான் பயந்துக்கிட்டு ஐயோ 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 ஐயோன்னு பயப்படுறீங்க. உதறுது உங்களுக்கு கை கால்லாம். அது நம்ம என்ன பண்ண முடியும்?
ஓகே, ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்களா? dmk விசஸ் ஏடிஎம்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ tvk விசஸ் dmk அப்படிங்கிறது வந்து ஒரு நரேட்டிவ் செட்டிங் அப்படின்னு
நரேட்டிவ்லாம் கிடையாது, அதாங்க உண்மை. கருத்து கணிப்பு எல்லாமே நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்போ போன 2 நாள் முன்னாடி சி ஓட்டர்ஸ் ஒன்று வந்துச்சு. மேத்தி கொடுத்துருக்காங்க சி ஓட்டர்ஸ். எத்தனை கொடுத்துருக்காங்க பர்சன்டேஜ் யாருக்கு?
செகண்ட் பிளேஸ் வந்து விஜய் சார், ஏடிஎம்கே அந்த மாதிரி வர்றாங்க.
அப்புறம் தேர்ட் யாரு சொல்லுங்க? நாலாவது யாரு?
bjp அந்த மாதிரி ஏதாவது.
அண்ணாமலை 9%. இப்போ புரியுதா? சைடு ட்ராக்னு ஏன் சொன்னேன்னு ரெண்டு தடவை கேட்டேன் தெரியுமா? கார்னருக்கு கார்னருக்குன்னு ஏன் கேட்டேன்? இதான் அவராக அங்கே இருக்கிறாரு. விஜய் நான் 18. இன்னும் நீங்கள் சொன்ன வெளியில் வரல, வீட்டுக்குள்ளே work from home, work from home from work from politics, அது இதுன்னு 1008 சொல்லிட்டு நீங்கள் இன்னும் மீடியாவை பார்க்கல, அது பண்ணல, இது பண்ணலன்னு ஒட்டு மொத்த குற்றச்சாட்டு வைக்கும் போதே 18%. உங்கள் பிரகாரம் நான் பேசுகிறேன். இதெல்லாம் பண்ணுறாருனால தான் மக்கள் அந்த ஆதரவு கொடுக்குறான். வீட்டுக்குள்ள உட்காந்தா கொடுக்க மாட்டான். இப்போ புரியுதா? ஆனால் நீங்கள் வைக்கிற கருத்துக்கே நான் வைக்கிறேன். சரி, இதெல்லாம் பண்ணுறான்னு இப்போ ஒத்துக்குங்க. 27 18 ஒன்று அவங்க வந்து 72 இல்லை, 200 சீட்டு ஜெயிக்கணும் 72% ஓட்டு போடணும் அவங்களுக்கு. அப்போ தான் 200 சீட்டு ஜெயிக்க முடியும். 27%லாம் 200 சீட் ஜெயிக்க முடியாது. 18% 9% தான் வித்தியாசம். சொடுக்கிற டைம்ல அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான் அந்த மனுஷன். நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு. 9 மாசம் இன்னும் கையில இருக்குது, போதும் அவருக்கு. அசால்ட்டா அடிப்பாரு. 27 எங்க போய் நிக்குது அவங்களுக்கு, 18 எங்க போகுதுன்றதை பாருங்க. நாங்க சொல்ற பரம்பரையில செய்யற பரம்பரை செஞ்சு காட்டுவாரு எங்க அண்ணன். செய்யறாரா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
பட் கட்டமைப்புன்னு ஒன்று இருக்குல்ல ப்ரோ, இவ்வளோ பெரிய.
சார் என்ன 120 சார், ஏங்க 69,000 பூத்துக்கு 52,000 பூத் வாலண்டியர்ஸ் போட்டேன்னு ஓப்பனா சொல்றாரு, சவால் விட்டு சொல்றாரு. 69,000 பூத் வாலண்டியர் போட்டு நான் பூத் வாலண்டியர் மாநாடே நடத்த போறேன்றாரு தலைவர். இவங்க நடத்த முடியுமா? காசு குத்து கூட்டு வர கூட்டம் ஒரு நாளைக்கு 500 1000 2000 கூட்டாதான் வந்து உட்காருவான். இங்க 2000 ரூபாய் காசை குத்துட்டு பூத் வாலண்டியர் உட்கார ரெடியா இருக்கான். ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு. எந்த தலைவரை நோக்கி பயணிக்கிறான்னு பாருங்க. நீங்க 1000 ஒரு கட்சி, அது எந்த கட்சியா இருந்தாலும் திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ 1000 ரூபாயில குறைஞ்சபட்சம் கொடுத்தாதான் நீ பூத் வாலண்டியர் வந்து உட்காருவான். இங்க 1000 ரூபாய் காசை கொடுத்துட்டு பூத் வாலண்டியர் உட்கார ரெடியா இருக்கான். இதுதான் மாற்றம். இது 67ல நடந்துச்சு, 77ல நடந்துச்சு எம்ஜிஆருக்கும் அண்ணாக்கும். இப்ப விஜய் அண்ணாக்கு நடக்குது. என்ன கட்டமைப்பு? 120 மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் போட்டாச்சு. இன்னும் என்னென்ன என்னதான் நீங்க சொல்வீங்க? சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் பதில் வந்துச்சு. ஆனா இப்போ இதே தான் பேசிட்டு இருக்க போறீங்களா?
ஓகே
தினம் தான் பாக்குறாரு அண்ணாமலை, தினம் தான் பாக்குறாரு எடப்பாடி. 10% 9% இருக்கிறீங்க. நீங்க சொன்ன பிரகாரம் எங்க அண்ணா யாருமே பார்க்கல. விஜய் அண்ணா வீட்டுல உட்காந்து தூங்கி நிற்கிறாரு, சினிமாவில் நடிச்சுங்கிறாரு. எப்படி சார் 18% வருது வாக்கு? மக்கள் முட்டாள். அப்போ ஒத்துக்குங்க, சொல்லுங்க ஓப்பனா. இப்ப இந்த யாரோ சோ கால்டு இந்த இதெல்லாம் சொன்னீங்களா லிஸ்ட்டு, இவங்ககிட்ட சொல்லுங்க, ஏன்டா 18% கொடுத்துருக்கீங்க முட்டா பசங்களா அப்படின்னு சொல்லுங்களேன்.
ஓகே
மக்களை பார்த்து கேளுங்களேன். வீட்டுக்குள்ள உட்காந்து போயிட்டு ஆதரவு கொடுக்குறீங்க, அறிவு இருக்காடா உங்களுக்குலாம் அப்படின்னு கேட்டு பாருங்களேன். வேணா ஒருத்தனை சொல்ல சொல்லுங்களேன் பார்ப்போம். யாரையா ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அப்போ மக்களோட அரசியல் செய்யறாரு, அதனால தான் மக்கள் 18% வாக்கு கொடுத்துருக்கான். புரியுதா? இப்போ ஒத்துக்குங்க, மக்களோட மக்களா நிற்கிறாரு, மக்கள் பிரச்சனையை பேசுறாரு, மக்களோட சேர்ந்து. உங்களுக்கு தெரியல, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? நவீன டெக்னாலஜி, லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்குள்ள வந்துட்டாரு. Adaptation of social media technology எடுத்திருக்காரு கையில், அது மூலமா மக்களை சந்திக்கிறாரு. நீங்க அதுல பழசா பின்னாடி உட்காந்து நிற்கிறீங்க. ஆதி காலத்துல இன்னும் பேசிக்கிட்டு அதை செய்யல இதை செய்யல, மீடியாவை பார்க்கல, கேள்விக்கு பதில் சொல்ல அப்படின்ட்டுன்னு. அதனால உங்களுக்கு தெரியுது அவர் மக்களோட கனெக்ட் ஆகிட்டு போயின்னு இருக்காரு. அந்த ஒரு படத்துல சொன்னானே சமோசா, இப்போதான் இதையே கண்டுபிடிச்சிங்களாடான்ற மாதிரி இப்போதான் உங்களுக்கு இதுலயே இருக்கிறீங்க. அவர் ஒரு 2 ஸ்டெப் அஹெடா போயின்னு இருக்காரு யங்ஸ்டர்ஸோட சேர்ந்துக்கிட்டு.
ஓகே
அதனால இது இன்னும் வரும் காலங்களில் அவர் மக்களை சந்திக்கவில்லை, அது செய்யல இது செய்யலன்னு சொல்லாதீங்க. மக்கள் அங்க பாருங்க, தனிப்பட்ட முறையில் அவங்க ஒரு கரண்ட் கனெக்ட்ல இருக்கார் மக்களோட. அந்த கரண்ட் வேவ்ஸ் ஓடிட்டு இருக்கு மக்களுக்கும் அவருக்கும். அதனால மக்கள் போற்றும் தலைவனாக தொடர்ந்து நின்றுட்டு இருக்காரு. வரும் 26இல் நிச்சயமாக இந்த ஜனநாயகன் மக்கள் மனதை வென்றெடுப்பான்.
ஓகே. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார்ல, நேத்து ஆரம்பிச்சவன்லாம் வந்து கட்சி முதலமைச்சர் ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு, அதே ஒரு விஷயத்த வந்து விஜய் அவர்களும் குறிப்பிட்டு வந்து பேசியிருந்தாரு. அந்த ஒருமையில பேசினது விஜய் அவர்களை கோபம் அடைய வச்சிருக்கா?
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே,
இல்ல அதை மறுபடியும் குறிப்பிட்டு பேசுறதுக்கு என்ன காரணம்?
அவங்க அப்பா வயசுங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அந்த மாதிரிலாம் சொல்ல அவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே தானே சொல்றாரு.
நேத்து ஆரம்பிச்சவன்லாம் சிஎம் ஆவறன்னு ஆசைப்படுறான்னு சொல்றீங்க அப்படின்ட்டு பேசியிருந்தாரு.
வெறும் பேரை மட்டும் சொல்லி அது எதுக்கு சொல்றாரு? நாங்க தான் குழந்தைங்க ஆகிறோம்னு சொல்றோம், ஒன்று இவங்களுக்குலாம் பகல் கனவு பலிக்காதுன்றீங்க, அப்புறம் ஏன் பர்மிஷன் நிறுத்துறீங்க? அந்த பர்மிஷன் நிறுத்துறதுக்காக சொல்லப்பட்டது, புரியுதுங்களா? அவர் வந்து ஒரு மணி நேரம் பரந்தூர்ல ஏன் சார் டைம் கொடுக்குறீங்க? அவர் என்ன சொல்றாரு, தெளிவுபடுத்துறாரா இல்லையா? நான் தூக்கி போட்டு போறது எனக்கு 2 நிமிஷம் ஆகாதுனால நான் சட்டத்தை மதிக்கிறேன்றார்ல, அது ஒரு முன்னோடியா நிற்கிறார்ல அவங்களோட, அவர் நம்பி வர தோழர்களுக்கும் அவர் கட்சி தொண்டர்களுக்கும் ஏன் நிற்கிறாரு? அவரே சட்டத்தை பிரேக் பண்ணிட்டு அரெஸ்ட் ஆகி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணார் அப்படின்னா என்ன நடக்கும்? மற்றவங்களும் இதை செய்வாங்கல்ல. அது செய்யக்கூடாதுன்றதுக்காக அவர் இப்போ புரியுது அவர் எவ்வளோ உண்மையான ஜனநாயகனாக இருக்காருன்ட்டுன்னு. தப்பான அரசியலாக இருந்தாலும், தப்பான அரசியல் கட்சியாக இருந்தாலும், தப்பான அரசாங்கமாக இருந்தாலும் நான் கொடுக்க வேண்டிய மரியாதையை, நான் மதிக்க வேண்டிய சட்டத்தை மதித்து கொண்டு தான் இருக்கிறேன், அதுலேருந்து மாறுபட மாட்டேன் அப்படின்னு நிற்கிறார். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது ஒரு எக்ஸ்டென்ட் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா பிரேக் பண்ணுவாங்க யாராக இருந்தாலும். அது நடக்காமல் இருக்குன்னா இந்த அரசாங்கம் அதற்கு ஏற்றற்போல் நடந்துக்கணும்.
நடக்கக்கூடிய சூழ்நிலை எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தெரியாதுங்க, அது அந்த அரசாங்கத்தை பொறுத்து இருக்கு. அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை பொறுத்து இருக்கு. நீங்கள் அழுத்த அழுத்த அவர் இன்னும் டபுளாக பிச்சுக்கிட்டு மேலே வருவார். அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எப்படின்ட்டு அவர் சாதாரணமாக விட்டு அவர் சாதாரணமாக போவார். நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா எக்ரி அடிப்பார் உங்கள் மேலே இன்னும் ஜாஸ்தி. அதை எதிர்கொள்கிற சக்தி உங்களுக்கு இருக்குது, திராணி திறமை இருந்துச்சுன்னா modi பாருங்க, modi அவரும் ரெடி.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி பிரதர்.